வந்தாச்சு வந்தாச்சு தீபாவளி, நம்ம சென்னை சில்க்ஸின் தீபாவளி.
எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட தி சென்னை சில்க்ஸ் ஆடைகளுடன் let the celebrations begin.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது ஜெயிலானி. சென்னையில இந்திய விமானப்படை நடத்தின அந்த விமான சாகசத்துக்கு கூடின மக்கள் கூட்டத்துல 5 பேர் உயிரிழந்திருக்காங்க. நிறைய பேர் வந்து மருத்துவமனையில சிகிச்சை பெற்று திரும்பியிருக்காங்க. இது தொடர்பா அரசு சரியான ஏற்பாடுகளை செய்யலையா அப்படிங்கிற விமர்சனங்கள் எழுந்திருக்கு. அரசு மேல நிறைய எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டவும் செஞ்சிருக்காங்க. அரசு போதுமான ஏற்பாடுகளை செய்யலை அப்படின்னு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கார். மத்திய இணையமைச்சர் எல்முருகனும் வந்து சொல்லியிருக்கார். திமுக அரசு வந்து போதுமான முன்னேற்பாடுகளை செய்யாம விட்டுட்டாங்க அப்படின்னு. அங்க என்ன பண்ணியிருக்கலாம், எதனால இதெல்லாம் நடந்துருந்துச்சு அப்படிங்கிற தொடர்பாலாம் பேசுறதுக்காக தமிழக வெற்றி கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர் திரு Jagadheeswaran நம்முடைய இணைஞ்சிருக்கார். பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஒரு 15 லட்சம் பேர் கூடின ஒரு கிரௌட். இன்னும் வந்து நம்ம அந்த ஏரியால வந்து வருஷம் வருஷம் ஐபிஎல் மேட்ச் நடக்கும். ஒரு 35,000 அளவுக்கு மக்கள் கூடினாலே வந்து நமக்கு சாலை போக்குவரத்து ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும், டிராஃபிக் அதிகமா இருக்கும். அப்படியான ஒரு இடத்துல 15 லட்சம் பேர் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெரிய கிரௌட். போகும்போது பெரிய அளவுல பிரச்சனை இருந்திருக்காது. எல்லோரும் வந்து வேற வேற நேரத்துல அங்க போயிருப்பாங்க. காலையில 8 மணிக்கே போனவங்க இருப்பாங்க, 10 மணி 11 மணிக்கு போனவங்க இருப்பாங்க. ஆனா திரும்பி வரும்போது உள்ள வந்த மொத்த கிரௌடும் ஒரே நேரத்துல வெளியில வரும்போது கொஞ்சம் சிக்கல் இருக்க தான் செய்யும். இது ஆனா நெரிசல்னால இது நடக்கல, வெயில் அதிகமா இருந்ததுனாலதான் இது நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு பார்வை முன்வைக்கப்படுது. அங்க நெரிசல் இருந்ததா, அரசு என்ன பண்ணிருக்கணும்னு நினைக்கிறீங்க?
முதல்ல அடிப்படையில இப்படி ஒரு ஏர் ஷோ ஒன்று நடக்க போகுது அப்படிங்கிறது அரசாங்கத்திற்கு முன்கூட்டியே தெரியும், நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா செய்தி சேனல்களை கிட்டத்தட்ட ஒரு வாரத்திற்கான செய்தி என்பது இதுதான். சென்னையில போற எல்லாருமே ஆகாயத்தை தான் பார்த்துட்டே இருந்தாங்க. என்னப்பா ஏதோ நடக்குது, ஃபிளைட் போகுது, ஹெலிகாப்டர் போகுது, எல்லாம் ஒத்திகை பார்த்துட்டே இருந்தாங்க. ஸோ எல்லாருக்குமே ஒரு எக்ஸைட்மெண்ட் இருந்துச்சு. இது வந்து குவார்டர்லி லீவோட கடைசி நாள், ஏன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு தான் வந்து ஸ்கூல்ஸ் திறந்திருக்காங்க, குவார்டரோட கடைசி நாள். ஸோ ஒரு ஃபிளைட் ஷோ, ஒரு ஏர் ஷோ பார்க்கணும்னா முதல்ல வந்து குதூகலமா இருக்கிறது வீட்டோட குழந்தைகள் தான். ஸோ குழந்தைகளை கூட்டிட்டு போய் நம்ம காமிக்கணும். அது வந்து ஒரு 3-4 வயது குழந்தையா இருக்கலாம், இல்லை அதுக்கும் சின்ன குழந்தையா இருக்கலாம். ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் கூட்டிட்டு போகணுங்கிறது பெற்றோரோட விருப்பமா இருக்கும். எல்லாருக்குமே சென்னை வாசிகளுக்கு இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் பார்த்து ரொம்ப நாளாச்சு அப்படிங்கிறது ஒண்ணு. மிக முக்கியமான விஷயம், இந்த இலவசமான ஈவெண்ட், இதற்கு வந்து பே பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்க நேரடியாக போனா யார் வேணாலும் போய் பார்க்கலாம் அப்படிங்கிறதா இதுல மிக முக்கியமான அம்சம். ஸோ இது எல்லாவற்றையும் கருத்தில் கொண்டு முதன் முதலாக ஒரு கோஆர்டினேஷன் மீட்டிங் என்பதை தலைமைச் செயலர் கூட சொல்லியிருக்காருன்னு சொல்லி சொல்றாங்க. இதை ஒழுங்கா நடத்துனாங்களா? ஓகே, இவ்வளவு மக்கள் கூட போறாங்க. ஏன்னா உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், நீங்க அந்த நிகழ்ச்சி முடியும் பொழுது கடைசியா சொல்றது, இதை லிம்கா ரெக்கார்ட்ல நம்ம வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம், நம்ம வந்து 10 லட்சம் பேர் கூடியிருக்காங்க, எல்லாரும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஹை ரெசல்யூஷன் கேமரா வந்துட்டு இருக்கு, எல்லாருடைய புகைப்படங்களும் அதில் எடுக்க போகிறோம், ஒரு லக்கி வின்னரா கூட நீங்க இருக்கலாம்னு சொல்லிட்டு வர்ணனையாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க, பாக்குறோம். அப்போ நிச்சயமாக அரசாங்கத்திற்கு தெரியும், அரசு தரப்புக்கு தெரியும், இந்த ஏர் ஷோ நடத்தினவங்களுக்கு தெரியும், இவ்வளவு பெரிய மிகப்பெரிய கூட்டத்தை சென்னை பார்க்க போகுது, மெரினா பீச்சில் இவ்வளவு பேர் கூட போறாங்க அப்படிங்கிறது. இப்ப இவ்வளவு பேர் கூட போறோம்னா நமக்கு அதற்கான ஏற்பாடுகள் செய்வதற்கு ஒரு கோஆர்டினேஷன் மீட்டிங் போட்டு, ஓகே மருத்துவத்துறை என்ன பண்ண போறீங்க, போக்குவரத்துறை என்ன பண்ண போறீங்க, மற்ற துறைகள் என்ன பண்ண போறீங்க அப்படின்னு முதல்ல ஒரு கோஆர்டினேஷன் மீட்டிங் என்பது நடந்ததாங்கிறதே பெரிய கேள்விக்குறியாக இருக்கு. ஏன் நான் சொல்றேன்னா, ஒருவேளை இந்த கோஆர்டினேஷன் மீட்டிங் நடந்திருந்தா ஓகேங்க, 10 லட்சம் பேர் வருவாங்க, நம்ம மக்கள்கிட்ட அறிவுறுத்தலாம், கடுமையான வெயில் இருக்கும், அதனால வந்து எல்லாரும் வாட்டர் பாட்டில் கொண்டு வாங்கன்னு சொல்லி சொல்லலாம், உங்களுக்கு தேவைப்பட்ட ஸ்நாக்ஸ் எடுத்துட்டு வாங்க, தேவைப்பட்ட உணவு கூட எடுத்துட்டு வாங்க, பசங்க எல்லாம் கூட்டிட்டு வரீங்கன்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் அதை தாண்டி நம்ம வந்து நிச்சயமாக எத்தனை வந்து வாட்டர் கேனோ இல்ல பானையோ இல்ல தண்ணீர் லாரியோ எத்தனை வைக்க வேண்டும் என்ற அறிவு நமக்கு அப்பொழுதுதான் வந்திருக்கும். இத்தனை லட்சம் பேர் வரப்போறாங்கன்னா அவர்களுக்கு கழிவறைகள், பெண்களுக்கான கழிவறைகள், ஆண்களுக்கான கழிவறைகள் எவ்வளவு தேவைப்படும் என்பது அப்பொழுதுதான் நமக்கு வந்திருக்கும். இது எதுவுமே நம்ம செய்த மாதிரி தெரியல. ஏன்னா மருத்துவ அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் ஒரு பெரிய பதிவு போட்டிருக்காரு, நாங்க வந்து என்னென்னலாம் கேட்டாங்களோ செஞ்சு கொடுத்தோன்னு. அதுல நான் ரொம்ப எதிர்பார்த்து நம்பர்ஸ் போட்டிருப்பாருன்னு நான் எதிர்பார்த்தேன். ஓகே, இவ்வளவு வாட்டர் can பண்ண, இத்தனை லிட்டர் சப்ளை பண்ணிருக்கோம், இத்தனை கழிவறை, பெண்களுக்கான நூற்றுக்கணக்கான கழிவறைகள் வச்சிருந்தோம், 230 வச்சிருந்தோம், ஆண்களுக்கு வந்து 230 வச்சிருந்தோம், பானைகள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 பானைகள் வச்சிருந்தோம், லிட்டர் தண்ணி இத்தனை லிட்டரு, 1 லட்சம் லிட்டர் தண்ணீர் வரைக்கும் நாங்க கொடுத்துருக்கோம் அப்படின்னு ஏதாவது சொல்லுவாருன்னு பார்த்தேன். அது எதுவுமே சொல்லல. ஏன் இதை சொல்றேன்னா, இந்த கூட்டத்தில் வந்து எல்லோருமே நடந்து வரும்போது பின்னாடி வரும்போது என்ன சொல்றாங்கன்னா, காசு இருக்கு சார், கடை கிடையாது, தண்ணி வாங்க முடியல, 2 கிலோமீட்டர் நடந்து வரேன், ஏன்னா பார்க்கிங் எல்லாமே வெவ்வேறு இடங்கள்ல வச்சுட்டாங்க ஒண்ணு. இன்னொன்னு, சென்னை மக்கள் உண்மையிலே புத்திசாலிகள் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்க எல்லாருமே பொது போக்குவரத்து. ஏன்னா இந்த மாதிரி நிறைய கூட்டங்களை பார்த்து பார்த்து நமக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, நீ வந்து உன்னோட டூ வீலரையோ காரையோ எடுத்துட்டு போனா கண்டிப்பா டிராபிக்ல சிக்கிக்கோ, சின்ன பின்னம் ஆயிடுவா. இப்போ பொது போக்குவரத்துல போறதா நல்லது. ஒண்ணு மெட்ரோ ட்ரெயினை பிடி, இல்ல எலக்ட்ரிக் ட்ரெயினை பிடி, இல்ல பஸ்ஸை பிடி, இது மூணு மட்டும் போயிடு. மற்றபடி ஏன்னா இந்த ரேபிடோ மற்றவங்களாம் கூட இந்த சர்வீஸ் பண்ணிருப்பாங்களான்னு தெரியல, அவ்வளவு கூட்டம் இருக்கும்போது அவங்களும் வருவாங்களாங்கிற சந்தேகம்லாம் இருந்துச்சு.
கேப் எல்லாம் புக் ஆகல, கேப் புக் ஆகல நேத்து.
அப்போ புக் ஆகல, இன்னொரு சிக்னலே வரல, அவ்வளவு பெரிய கூட்டம் இருக்கும்போது சிக்னல் வரல, மக்கள் யார்ட்டையும் கம்யூனிகேட் பண்ண முடியல, அந்த மாதிரி பிரச்சனை இருந்தது. அப்போ எல்லாரும் கேட்பது, சார் குடிக்க தண்ணி இல்லைங்க, இப்ப 5 பேர் இறந்து போனாங்கன்னா மிக முக்கியமான காரணமாக கடும் வெயில டீஹைட்ரேட் ஆயிருப்பாங்கிறத நான் பார்ப்பது. சரி, ஒரு டீஹைட்ரேட் ஆயிட்டாங்க, மயக்கம் போட்டு விழுகிறாங்க. சில சொல்லுவாங்க, சார் நாங்க ரோட்ல வந்துட்டே இருக்கும்போது கொஞ்சம் பேர் விழுகிறாங்க, அந்த மயக்கம் போட்டவங்கள தூக்கிட்டு போறதுக்கு நீங்க ரொம்ப டிஸ்டன்ஸ் இருக்கு, அந்த ஆம்புலன்ஸ்ல போய் கொண்டு போய் சேர்த்துட்டா கூட அந்த ஆம்புலன்ஸ் நகர முடியுமா, நகர முடியாத சூழல் இருக்கு. ஒரு கார் டிரைவர் ஒருத்தர் பேசுறாரு, 3 மணி நேரமா நான் இந்த சிட்டியை சுத்திக்கிட்டே இருக்கிறேங்க, நான் வந்து இந்த இந்த மெரினா பீச் ரோடே சுத்திட்டு இருக்கேன், எனக்கு பின்னாடி ஒரு ஆம்புலன்ஸ் வந்துட்டு இருக்கு, 3 மணி நேரமா வந்துட்டு இருக்கு, அதுல குழந்தைகள் இருக்காங்க, நான் பார்த்தேன், கண் கூட பார்த்தேன், அப்ப என்னங்க ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசுறாரு. அம்மா சில பேர் பேசும்போது தண்ணி தாங்க கேட்கிறோம், வேற ஒண்ணுமே கேட்கலங்க, தண்ணி வசதிகள் மட்டும் நீங்க செஞ்சு கொடுத்தா போதுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீங்க சொன்னீங்க இல்லையா, நீங்க நிறைய பேர் காலைல கூட வெவ்வேறு டயத்துல வந்திருப்பாங்கன்ட்டு, காலையில வருவதிலே சிக்கல்கள் இருந்தது. எல்லாரும் சொல்ற மிகப்பெரிய குற்றச்சாட்டு, என்ட்ரி பாயிண்ட் எக்ஸிட் பாயிண்ட் ஒரே பாயிண்டா இருந்துச்சு. நம்ம எப்பயுமே தெரியும், பீச்ல வந்து நீங்க பட்டினப்பாக்கம் வழியா தான் சில நேரம் வண்டியை விடுவாங்க, மற்ற எல்லா சைடும் நிப்பாட்டினாலும் சில நேரம் வந்து காந்தி சிலை பக்கத்துல அந்த சுத்தி சுத்தி போறதுக்கான வழிகள் இருக்கும், மற்றபடி அடைச்சு வச்சிருப்பாங்க. நேற்று செய்த மிகப்பெரிய தவறு என்பது, நீங்க இவ்வளவு பெரிய மக்கள் ஜனம் கூட்டம் வரப்போதுன்னா ஒரு 4 என்ட்ரி பாயிண்ட் 4 எக்ஸிட் பாயிண்ட், எல்லாரும் ஒரே இடத்தில் வெளியே வர வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாரும் ஒரே இடத்தில் உள்ளே புக வேண்டிய அவசியம். நீங்க கிரிக்கெட் மேட்ச் நல்ல உதாரணம் சொன்னீங்க. கிரிக்கெட் மேட்ச்ல ABC நிறைய கவுண்டர்ஸ் இருக்கும், ஒவ்வொரு கவுண்டர் வழியா உள்ள போவீங்க, வெளியே வந்து டிராபிக் ஆகுங்கிறது வேற, வெளியவே வர முடியாதுங்கிற நிலைமை கிடையாது, எல்லாரும் வெளியே வரலாம், வெளியே வந்த பிறகு டிராபிக் ஆகுங்கிறது வேற. அப்ப இதெல்லாம் வந்து உண்மையிலேயே ஒரு திட்டமிடுதல் ஏதாவது இருந்தா என்று கேட்டால் நான் பார்த்த வரைக்கும் திட்டமிடுதலே இல்லை. மாற்றுத்திறனாளிகள் பேசுறாங்க, சார் எங்களுக்கு அமைக்கப்பட்ட அந்த பாதையில் விஐபிகள் போயிட்டு இருக்காங்க, நாங்க போய் சொல்றோம் சார் எங்களுக்கு அமைக்கப்பட்ட பாதைகள், ஏன்னா இன்க்ளூசிவ் குரோத்னு சொல்றோம், இன்க்ளூசிவ் எல்லாத்தையும் வந்து உள்ளடக்கிய ஒரு அரசாங்கமா இருக்கணும்னு சொல்லி பாக்குறோம். மாற்றுத்திறனாளிகள் வந்து ரொம்ப கஷ்டமா இருந்தது பண்றாங்க.
அதே நேரத்தில் விஐபி கேலரியில எந்த வித சிக்கலும் இல்லை. ஒரு பக்கம் ரோடு ஃபுல்லா அடைச்சு விஐபி கேலரி விஐபி போறதுக்காகவே பாதை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க. மினிஸ்டர்ஸை பார்த்தோம், அரசு அதிகாரிகளை பார்த்தோம், இவெல்லாம் அங்கேதான் இருந்தாங்க. அப்போ ஒரு காமன் மேனுக்கு பார்க்கும்போது நமக்கு இவ்வளவு கஷ்டம் இருக்கு, இன்னொரு பக்கம் வந்து அரசாங்க தரப்புல இருக்கிறவங்க அரசு அதிகாரிகள் எவ்வளவு ஜாலியா இருக்காங்க அப்படிங்கிற பார்வை தான். ஏன்னா நம்ம ரொம்ப கேட்கறது ஒண்ணுமே கிடையாது, குடிக்க தண்ணி மட்டும் கொடுங்க அப்படின்னு தான். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னொன்னு நம்ம பார்த்தோம், நீங்க வந்து வேளச்சேரி ஸ்டேஷனுடைய போட்டோக்கள் பிரபலமா வந்துகிட்டே இருக்கு. அதுல ஒரு பக்கம் ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது, ட்ராக்ல நடந்து போற கும்பல் பார்த்தோம். இன்னொரு பக்கம் எந்த வண்டி வந்தாலும் ஏறி நிற்கிற அளவுக்கு வண்டி வந்து பார்ப்போம். இந்த பிளானிங், இந்த கோஆர்டினேஷன் மீட்டிங் ஒழுங்கா நடந்துருந்துச்சுன்னா அதுல என்ன பண்ணிருப்பாங்கன்னா, ஓகே சதன் ரயில்வேக்கு நம்ம வலியுறுத்தணும், இல்ல ஒரு கடிதம் எழுதுங்க, இத்தனை லட்சக்கணக்கான மக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, அதிகமான கூடுதல் ட்ரெயினை விடுங்க. இது ஏன் நான் சொல்றேன்னா, சிஎம்ஆர் சென்னை மெட்ரோ ரயில் வந்து ஒரு ஸ்டேஜுக்கு பிறகு என்ன பண்றாங்க, நாங்க யூஸ்வலா வந்து சண்டேயோட ஸ்கெடியூலை மாத்துறோங்க, 3 நிமிஷத்துக்கு ஒரு ட்ரெயின் வரும், கவலைப்படாதீங்க, உங்களை அப்படியே சேர்த்து.
ஆமா, ஈவன் முடியிற டயத்துல வந்து மெட்ரோ அதை இன்க்ரீஸ் பண்ணாங்க சர்வீஸை.
சிஎம்ஆருக்கு இந்த அறிவு வருது இல்ல, அதை பார்த்த பிறகு அது அறிவு வருது இல்ல, இன்க்ரீஸ் பண்ணாங்க இல்லையா? இந்த அறிவு தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு ஏன் இல்லாமல் போனது? இது முன்கூட்டியே செஞ்சு ஓகே ட்ரெயின்ஸ் அதிகமா வேணும், மெட்ரோ ட்ரெயின்ஸ் அதிகமா விடுங்க, பஸ்ஸஸ் அதிகமா விடுங்க, பக்கத்து மாவட்டங்கள் செங்கல்பட்டோ இல்ல காஞ்சிபுரத்துல இருந்தோ இல்ல பக்கத்து மாவட்டங்கள்ல இருந்து லோக்கல் பஸ் எல்லாம் இங்க கொண்டு வாங்க, இங்க கொண்டு வந்து விடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தா ஓகேங்க, நல்லா எஃபெக்டிவா கோஆர்டினேட் பண்ணாங்க. உண்மையில எல்லாம் சந்தோஷமா ஏர் ஷோ பார்த்தோம். இது மாதிரி அடிக்கடி இந்த மாதிரி ஏர் ஷோஸ் நடக்கலாம், நம்ம பேசிருக்கலாம். ஆனா நம்ம பாருங்க, ஏர் ஷோ பத்தி நம்ம மறந்துட்டோம். நம்ம இன்னைக்கு பேசுற விஷயங்கள் எல்லாமே 5 பேர் இறந்து போயிட்டாங்க, இன்னும் கொஞ்சம் பேர் ஹாஸ்பிட்டல்ல ஆயிருக்காங்க, அவங்களை எப்படி மீட்க போறோம், அந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு போயிட்டது உண்மையிலே வருத்தம் அளிக்கிற விஷயமாக இருக்கு.
இதுல நான் அந்த கிரிக்கெட் மேட்ச் ஏன் உதாரணமா காட்டினேன் அப்படின்னா, அதுல வர்ற நேற்று வந்த கூட்டத்தை கம்பேர் பண்ணும்போது அதுல வர்ற கூட்டம் அப்படிங்கிறது வந்து ஒண்ணுமே கிடையாது.
ஆமா,
அதிகபட்சம் 30,000 35,000 பேர் தான் வந்து அதுல வருவாங்க. அப்பவே வந்து நம்மளால வாலாஜா ரோட்ல நடக்க முடியாது. நேற்று அங்க இருந்து ஒரு 11 மணி வரை போல நான் போய் பார்த்தப்ப எப்படி இருந்ததுன்னா, அண்ணா சாலையிலிருந்து வாலாஜா ரோடுக்குள்ள போனதுக்கு பிறகு அங்க இருந்து எந்த வாகனமுமே வந்து நகர முடியல. மெரினா நோக்கி போகவே முடியாத ஒரு சூழல் இருந்தது. சென்னை இந்த மாதிரியான ஈவெண்ட்ஸை நடத்தக்கூடிய ஒரு கெப்பாசிட்டியோட இருக்கா முதல்ல?
இல்ல ரொம்ப முக்கியமான கேள்வி உண்மையிலே. நீங்க வாலாஜா ரோடு சொல்றீங்கல்ல, நான் கோயம்பேடுல இதனால போக முடியல. நான் வந்து என்னோட வீட்டுக்கு, நான் நெற்குன்றத்துல இருக்கேன், நெற்குன்றத்துல இருந்து நான் காய்கறி வாங்குறதுக்கு நானே மனைவியும் எங்க வீட்லயும் பாப்பா இருக்கா. பட் நான் வந்து முந்தைய நிறைய அனுபவங்கள் இருக்கு. எக்ஸாக்டா சொல்றேன், டிஃபென்ஸ் காரிடர்னு ஒண்ணு பண்ணாங்க இல்லையா, டிஃபென்ஸ் காரிடர்ல ஒரு ஷோ பண்ணாங்கல்ல, அந்த அனுபவம் எனக்கு இருக்கு. கார்ல வந்து 3 மணி நேரம் 4 மணி நேரம் போன பிறகு நாங்க முடிவெடுத்தது, இனிமேல் எந்த விதமான கூட்டமான நிகழ்வுக்கும் சென்னைக்குள்ள தலை வச்சு படுக்கக்கூடாதுன்னு நாங்க முடிவு பண்ணிட்டோம். அதனால நாங்க எங்களோட சொந்தக்காரங்களா ஊர்ல இருந்து போன் பண்ணாங்க, நீங்க சென்னை பீச்ல இருக்கேன், நான் பீச்ல நான் காய்கறி வாங்க மார்க்கெட் போயிட்டு இருக்கேன்னு சொல்லி சொன்னேன். என்னால வந்து என்னோட வீட்டுல இருந்து கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு வெறும் கரெக்டா 7 நிமிஷம் 8 நிமிஷம். ஆனா நேற்று வந்து 20 நிமிஷம் ஆச்சு. ஏன்னா பூந்தமல்லி ஹை ரோடு ஃபுல்லா டிராபிக் நிக்குது. நீங்க அங்க ஆன டிராபிக்கோட எஃபெக்ட் வந்து இங்க வரைக்கும் இருக்கு. ஸோ ஒட்டுமொத்த சென்னையுமே ஸ்தம்பிச்சு தான் போயிருந்துச்சு நேற்று. நீங்க அதனாலதான் என்ன சொல்றேன்னா, நீங்க இப்போ முன்னாடி சொன்னேன் இல்லையா, இந்த மக்களுக்கு தெரியுது நம்ம டூ வீலரோ கார்ஸோ ரொம்ப எடுத்துட்டு போனா மாட்டிக்கும், அதனாலதான் பொது போக்குவரத்து போன்ற விஷயங்களை செய்யணும் அப்படிங்கறதுக்காக தான் இருக்கு. ஒரு பக்கம் இந்த சேலஞ்ச் கண்டிப்பா இருக்கு. நீங்க அந்த ஒரு சேலஞ்ச் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுது, எனக்கு தெரியுது அப்படின்னா, இதை திட்டமிடுபவர்கள் என்ன சொல்லிருக்கலாம்னா, வேணாங்க ரொம்ப அதிகமா கூட்டம் வர மாதிரி இருக்கு, சில பேர் வெயில் வேற கடுமையா இருக்கு. இன்னைக்கு சொல்றாங்கல்ல வெயில்ல தான் இறந்து போனாங்கன்னு கதை விட்டுட்டு இருக்காங்கல்ல, இந்த கதையை நேத்தே சொல்லி நீங்க தயவு செய்து பாதி பேர் வீட்டுல இருந்து பாருங்க, தொலைக்காட்சியில பாருங்க, இதற்காக நீங்க பயணம் செஞ்சு பீச்சுக்கு வராதீங்க, இதுக்கு ஹேண்ட்லிங் கெப்பாசிட்டி இவ்வளவு கிடையாது, நாங்க எதிர்பார்க்கிற கிரௌடுங்கிறது ஒரு 3 லட்சம் 4 லட்சம் தான் ஒட்டுமொத்தமாகவே, நீங்க இவ்வளவு பேர் வந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாயிடும் அப்படின்னு சொல்லிருக்கலாம். ஆனா ஒரு வாரமாக தொடர்ச்சியாக செய்தி சேனல் காமிச்சிட்டே இருக்கிறாங்க, நம்ம பார்த்துட்டே இருக்க எக்ஸைட்டா இருக்கு. காலை 8 மணி நியூஸ்ல எல்லா சேனல்ஸ் என்ன பண்ணாங்க, அங்க இருக்கிற குடும்பங்களை போய் பேட்டி எடுக்கிறாங்க. ஏன்னா தயாராக வந்திருக்கீங்களா? ஆமாங்க, நான் வந்து எங்க வீட்டுல 3 குழந்தைங்களை கூட்டிட்டு வந்திருக்கேன், நான் 3 லிட்டர் தண்ணி வச்சிருக்கேன், பிஸ்கட்ஸ் வச்சிருக்கேன், ஸ்நாக்ஸ் வச்சிருக்கேன், ஃப்ரூட்ஸ் வச்சிருக்கேன். அந்த 3 லிட்டர் தண்ணிங்கிறது அடுத்த 2 மணி நேரத்துல காலியா இருக்கும். ஆனா அடிச்ச வெயில் அப்படி 11 மணிக்கு ஷோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே எல்லாம் காலி ஆயிடும். அப்ப அவங்களால என்ன எப்படி ஹேண்டில் பண்ண முடியும்? அப்ப ஒண்ணு வெளியே போலான்னா வெளியும் போக முடியாது, ஒரே சிக்கலா இருக்கு, அந்த மாதிரி சிக்கல் இருக்குல்ல. அப்போ நீங்க சென்னை இதை ஹேண்டில் பண்ண முடியாதுதான், பட் ஆனா நீங்க அதற்கு என்ன மாற்று ஏற்பாடு செஞ்சீங்கன்னு நான் கேட்கிறேன். ஹேண்டில் பண்ண முடியாதுங்கிறத ஒண்ணு நம்ம ஒத்துக்கிட்டு இல்லைங்க இந்த மாதிரி ஈவெண்ட் எல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிருக்கலாம். நான் ஈவெண்ட்டே மொத்தமா பண்ண வேணாம்னு சொல்லல, இவ்வளவு பெரிய கிரௌடு வர வேணாம்னு சொல்லிருக்கலாம்.
மக்கள் இல்லாம அதை பண்றது.
அட்லீஸ்ட் இல்லைன்னா அதுக்கான இல்ல அதுக்கான மாற்று ஏற்பாடுகளாக நாங்க தயாராக இருக்கிறோம். இப்ப முதலமைச்சர் சொல்றாரு இல்லையா, அடுத்த வருடம் இதை பார்க்க நடக்காமல் பார்த்துக் கொள்வோம், இன்னும் கூடுதல் கவனத்தோட இருப்போங்கிறார் இல்லையா. நம்மளோட கேள்வி என்னன்னா, அடுத்த வருஷம் மட்டும் என்ன பெருசா மாத்திர போறீங்க, நீங்க என்ன பண்ணிடுவீங்க? அடுத்த வருஷத்துக்கு ஒரு பிளானிங் வருது, அப்ப இந்த வருஷத்துக்கு எது உங்களை தடுக்குது, இல்ல ஏன் செய்யாம விட்டீங்க நம்மளோட கேள்வியாக இருக்கிறது. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். உளவு எல்லா இது வந்து உளவுத்துறை பெரிய, அதாவது ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இல்லாட்டி கூட உண்மையிலேயே உளவுத்துறை ஒன்று இருக்கிறதாங்கிற கேள்வி மறுபடியும் நமக்கு எழுப்புது. இவ்வளவு பெரிய கிரௌடு கூடுவாங்கன்னு கூட தெரியாத அளவுக்கு நம்ம போலீஸ் இருக்காங்களா அப்படிங்கிற
இப்போ இந்த கிரௌடை இவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணலையா? இவ்வளவு பெரிய கிரௌடை எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஏன்னா வந்து போலீஸ் ஃபோர்ஸுமே அதுக்கு ஏத்த மாதிரி இருந்த மாதிரி தெரியல. ஏன்னா நான் சொல்றது வந்து அண்ணா சாலையில இருந்து அண்ணா சாலையில வந்து போக்குவரத்தை கண்ட்ரோல் பண்றது காவல்துறையினர் இருந்தாங்க. வாலாஜா ரோட்ல திரும்பி நான் ஒரு அரை கிலோமீட்டர் உள்ள போய் பார்த்தப்போ அந்த இடையில வந்து எந்த போலீஸுமே இல்லை. வாகனங்களும் அதே லேண்ட்ல போகுது, மக்கள் நடந்து போறவங்களும் அதே லேண்ட்ல நடந்து போறாங்க. அப்படிங்கும்போது அங்க வந்து ஒரு பெரிய அளவிலான தேக்கம் வந்து ஏற்பட்டுச்சு. இவ்வளவு பெரிய கிரௌட் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணாம இந்த மாதிரியான ஒரு ஏற்பாடுகள்ல குறைபாடு இருந்துருச்சா?
அப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணலன்னு சொல்லவே முடியாதுல்ல. நம்ம அப்ப நம்ம என்ன பிளான் பண்றோம்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஓகே, இவ்வளவு பெரிய ஒரு ஈவெண்ட் நடக்க போகுது. அப்ப இப்ப 2-3 விஷயம் நம்ம முதல்ல பேசணும்ல. இது சண்டேங்க, சண்டே ஃப்ரீ ஈவெண்ட். நீங்க ஒரு 5 ரூபா 10 ரூபா வச்சிருந்தீங்கன்னா கூட ஓகே, நம்ம ஏன் போகணும்னு சில பேர் யோசிப்பாங்க. நான் வந்து தப்பால சொல்லல, இது ஃப்ரீ ஈவெண்ட், சண்டே ஈவெண்ட், குழந்தைகள் எல்லாருக்கும் கடைசி நாள் லீவு நாள். யூஸ்வலாவே சண்டேஸ்ல வந்து பீச்ல போய் கூட்டம் கூட்டுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இவ்வளவு பெரிய ஷோஸ் நடக்குது, இவ்வளவு பெரிய ஈவெண்ட் நடக்கும் போது நிச்சயமாக கூடத்தான் செய்வார்கள். நீங்க அதுவும் சென்னை பீச்ல மட்டுமா கூட்டினாங்க, எல்லாரும் வீட்டு மாடியில் நின்று பார்த்தாங்க, எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ ரயில்வே நிலையங்களை பறக்கும் ரயில் நிலையங்கள்னு பார்த்தாங்க. மேல போய் நின்னா எங்க வேணாலும் பார்க்கலாமா, தாம்பரம் ஏர்பேஸ்ல இருந்து இங்க வருது, எங்க வேணாலும் பார்க்கலாம்னு பார்த்து தானே இருந்தாங்க. அப்ப இதை நான் கிரௌட் எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டேன் நிச்சயமாக சொல்லக்கூடிய வாய்ப்புகளே கிடையாது. அதான் சில ஒருவேளை நீங்க அப்படி உங்களுக்கு கணக்கு பண்ண தெரியல, இல்ல வந்து எங்களுக்கு மேனேஜ் பண்ண தெரியல, இதையாவது நீங்க சொல்லிருக்கணும்னு நான் பாக்குறேன். நீங்க வந்து ஓகே இது வந்து கிரௌட் ரொம்ப அதிகமா வரும் போல இருக்கு, அப்ப நாங்க வந்து கிரௌட் எக்ஸ்பெக்ட் பண்ணா தயவுசெய்து வீட்டுல இருக்கணும், நீங்க அறிவுறுத்தல் கொடுத்துருக்கணும்.
அதே மாதிரி வந்து இந்த நடத்தப்பட்ட நேரம் அப்படிங்கிறது அக்டோபர் மாசம் தான். ஆனா நம்மளுடைய கிளைமேட் பெரிய அளவுல மாறி இருக்கு. கிட்டத்தட்ட இது வெளில போகும்போது இது செப்டம்பர் அக்டோபரா மே ஏப்ரல் மேயான்னு தெரியாத அளவுக்கான ஒரு குழப்பத்துல தான் நம்ம தினம் சென்னையில வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு ஏர்லி மார்னிங் மாதிரியான இல்ல காலையில வெயில் வர்றதுக்கு முன்னாடி இதை நடத்திருக்கணும்னு நினைக்கிறீங்களா? இல்ல அந்த மாதிரி வெதர் மாதிரியான விஷயங்களை கவனம் செலுத்தாம விட்டாங்களா?
இல்ல
நான் ஒரு 10-11 மணிக்குள்ள இப்போ 2003ல நடந்தது சொல்லும்போது, நான் ஒரு முடிச்சேன்.
இல்ல எனக்கு அது தெரியல. ஏன்னா அது இது ஏன்னா
2003ல இதே மாதிரி நடந்தது அவங்க சொல்லும்போது அது வந்து 9 to 11 தான். காலையில வந்து வெயில் வர்றதுக்கு முன்னாடி எல்லாரும் வந்துட்டாங்க. அதிக வெயில் வர்றதுக்கு முன்னாடி அங்கிருந்து போகவும் செஞ்சுட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு நேரத்தை சூஸ் பண்ணி நடத்திருக்கணும். ஏன்னா 11 மணிக்கு ஆரம்பிச்சு 1 மணிக்கு முடியுது அப்படிங்கும் போது கிட்டத்தட்ட வெயில் உச்சத்துக்கு போற நேரம். அதுக்கு பிறகு இறங்கு வெயிலும் வந்து வெப்பம் அதிகமாக தான் இருக்கும். அப்படிங்கும்போது இந்த சூஸ் பண்ண டைமிங்கும் தப்பான ஒரு டைமிங்கா போயிடுச்சா?
இல்ல எனக்கு நம்ம ஏன்னா இது ஒரு டிபார்ட்மெண்ட்டோடைய வேலை மட்டும் கிடையாது. இப்ப இது மெயினா கண்டக்ட் பண்றது நம்ம வந்து யார் ஷோ கண்டக்ட் பண்றாங்கன்னா விமானப்படையோட மிக முக்கியமான ஒரு அவங்களோட கன்சல்டேஷன் கண்டிப்பா இருந்திருக்கும். ஸோ அவங்க தொடர்ச்சியா ப்ராக்டிஸும் பண்ணிட்டு இருக்காங்க, இதுக்கான ப்ராக்டிஸ் பண்றாங்க. அவங்க சில ஈவெண்ட்ஸ் வச்சு ஃபர்ஸ்ட் வந்து பாராசூட்ல இறங்குற ஈவெண்ட் வைக்கிறாங்க, அப்புறம் ஃபிளைட்ஸ் கொண்டு வரது பாக்குறாங்க, அப்புறம் ஹெலிகாப்டர்ஸ் கொண்டு வரது பாக்குறாங்க. கண்டிப்பா அவங்களோட இன்புட்ஸ் இது சேர்ந்திருக்கும். நம்ம இது ஏன்னா நான் உட்காந்து நான் கருத்து சொல்றது நான் இன்னும் காலைல நடத்திருக்கலாம், 7 to 9 நடத்திருக்கலாம். பட் ஏன் இதை நடத்துனாங்கன்னு அவங்க தான் பதில் சொல்லணும்னு நினைக்கிறேன். இன்னொன்னு, நீங்க இதுதான் நேரம்னா இந்த பதிலையோ இந்த டிஸ்கஷனையோ செய்திருக்க வேண்டிய தமிழ்நாடு அரசாங்கம் தான் நான் சொல்லுவேன். இல்லைங்க இது ரொம்ப வெயில் அடிக்கிற நேரம். ஏன்னா நமக்கு அட்லீஸ்ட் ஒரு நாள் 2 நாளைக்கு முன்னாடி டெம்பரேச்சர் எவ்வளவு ஹைல போகுதுன்னு நமக்கு தெரியும். சில நேரங்கள் சில மாவட்டங்களில் கடுமையான மழை பெய்யுற அதே நேரத்துல சென்னையில வந்து அதிகமான வெயில் அடிக்க போகுதுங்கிறது தெரியும். அப்ப நீங்க மீட்டிங் போடுற இல்ல தமிழ்நாடு அரசாங்கம் இதற்காக செய்யக்கூடிய அரசாங்கம் என்ன பண்ணிருக்கணும், ஓகே ரொம்ப வெயில் அதிகமா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, நிறைய பேர் குழந்தைகளை கூட்டிட்டு வருவாங்க, இங்க வெயில் கடுமையா இருக்கு, எல்லாருமே கொடை கொண்டுட்டு வருவாங்க நம்ம சொல்லிட முடியாது. அப்ப அதற்கு நம்ம என்ன ஏற்பாடு பண்ணலாம், ஒரு மணி நேரம் முன்னாடி நம்ம மாத்தலாமா, இல்ல சாயந்தர நேரங்கள்ல நம்ம செய்யலாமா அப்படிங்கிறத இதையும் மறுபடியும் அரசாங்கம் யோசித்து இந்த முடிவுகள்லாம் எடுத்திருக்கணும், இல்ல டிஸ்கஷன் உட்படுத்திருக்கணும் நான் பாக்குறேன்.
இந்த எக்ஸ்பெக்ட் பண்ண கிரௌடு, இப்ப நம்மளே வந்து சொல்றோம், இந்த வெதர் மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம பேசும்போது அவங்களும் இதை பேசாம இருந்திருக்க மாட்டாங்க. என்ன மாதிரியான வெதர் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து விமானங்கள் புறப்படுறதுக்கான வெதர் எல்லாத்தையுமே வந்து அவங்க பேசியிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு லிம்கா ரெக்கார்ட்ஸுக்காகவே மக்களுக்கு போதுமான தகவல்களை சொல்றதுக்கு எல்லாருமே தவறி இருக்காங்களா?
அப்படி சொல்லிட முடியாது. நீங்க இன்னும் சொல்ல போனா லிம்கா ரெக்கார்ட் பண்ண போறோம் அப்படின்னா நமக்கு நம்பர்ஸ் கண்டிப்பா தெரியும். நீங்க இந்த நம்பர்ஸ் நாங்க எக்ஸ்பெக்ட் பண்றோம் சார், இது நான் வந்து ஒரு ஹியூஜ் நம்பர்ஸ் எக்ஸ்பெக்ட்.
அதனாலதான் சொல்றேன் லிம்கா ரெக்கார்ட்ஸுக்காக மக்களுக்கு போதுமா. இப்ப நீங்க சொல்றீங்கல்ல இவ்வளவு கிரௌடு வருது அப்படின்னா அவங்களே சொல்லியிருக்கணும், எங்களுக்கு வேணாம் இவ்வளவு கிரௌட் நாங்க எதிர்பார்க்கல. ஆனா அவங்களுக்கு வந்து கிரௌடும் தேவைப்படுது அப்படின்றதுக்காக மக்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயங்களை சொல்லாம தவறிட்டாங்களான்னு கேக்குறேன்.
இல்ல நீங்க அது சொல்லாம தவறிட்டாங்கிறதோட செய்ய வேண்டிய ஏற்பாடுகளை செய்யாமல் தவறிட்டாங்கன்னு நான் பாக்குறேன். நீங்க கிரௌட் வருங்கிற தெரியும், லிம்கா ரெக்கார்டுக்காக நீங்க ஒர்க் பண்றீங்கன்னா அதற்கான ஏற்பாடுகள் என்ன செய்தீர்கள்ங்கிறதா. நீங்க இப்போ நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க சதன் ரயில்வேக்கு லெட்டர் எழுதிட்டீங்க, நீங்க வந்து பறக்கும் ரயில்கள் வந்து 5 நிமிஷத்துக்கு ஒரு ரயில் வரும், மெட்ரோ ட்ரெயின் காலையில இருந்து இந்த சர்வீஸ் வந்து 3 நிமிஷத்துக்கு ஒரு தடவை வரும், பஸ்ஸஸ் வந்து இருக்கிற எல்லா வீக் டேஸ்ல ஓடுற எல்லா பஸ்ஸஸையும் கொண்டு வர்றோம். நாங்க செங்கல்பட்டுல இருந்து பஸ் கொண்டு வந்திருக்கோம், காஞ்சிபுரத்துல இப்ப இதே டயத்துக்கு நம்ம பண்றோம்ல, சிறப்பு பேருந்துகள் கொண்டு வரோம்ல, அது வெவ்வேறு சில நேரம் வந்து நகரத்துல ஓடுற பேருந்துகள் கூட வெளியூருக்கு அனுப்புறோம், வேற மாற்று ஏற்பாடு இல்லைங்கிறனால பண்றோம். நாங்க எல்லா பேருந்துகளையும் பண்றோம். இல்ல நாங்க சில தனியார் பேருந்துகள் கூட இதுக்காக நாங்க வச்சிருக்கிறோம், அவங்களும் வந்து சில இடங்கள்ல போய் இறக்கி விடுவாங்க அப்படின்னு ஏற்பாடுகள் செய்திருக்க முடியாதான்னு கேட்டா கண்டிப்பா செய்திருக்க முடியும் நம்மளால. இதுக்கு இன்னைக்கு ஒரு பிளானிங் போட்டு இதை நீங்க செய்யுங்க அப்படின்னா நிச்சயமா நம்மளால செய்ய முடியும். அந்த கெப்பாசிட்டிலாம் நம்மள்ட்ட இருக்கு. ஆனா நம்ம அதற்கு போதுமான கவனம் செலுத்தவில்லை தான் நான் பார்க்கின்றேன். யார் ஷோ பாக்குறதுல காமிக்கின்ற ஆர்வத்தை நம்ம நிச்சயமா செய்யல. ஒண்ணுல இப்போ இது இந்த கம்பேரிசன் வந்து சரியான்னு கூட தெரியல. இப்ப தமிழக வெற்றி கழகத்தோட தோழர்கள் நிறைய பேர் என்ன சொல்றாங்க, எங்களோட மாநாட்டுக்கு கேள்வி கேட்டீங்க, முதல்ல 21 கேள்வி கேட்டீங்க, 33 கண்டிஷன் போட்டீங்க, எத்தனை என்ட்ரி பாயிண்ட், எத்தனை எக்ஸிட் பாயிண்ட், எங்க பார்க்கிங் வைக்க போற, எத்தனை டாய்லெட்ஸ் வைக்கிற, எத்தனை குடிதண்ணீர் கேன் வைக்கிற, இதெல்லாம் கேட்டீங்கல்ல. இப்ப அவங்க திரும்ப கேட்கறாங்க, இதுக்கெல்லாம் நீங்க பிளான் பண்ணிக்கலாம்னு கேட்கறாங்க. நாங்க வந்து 1.5 லட்சம் லெட்டர் கொடுத்ததுக்கு இவ்வளவு கேள்விகள் கேட்டீங்க, 10 லட்சம் பேர் இல்ல 15 லட்சம் பேர் கூட போறாங்கிறதுக்கு நீங்க எத்தனை வாட்டர் can நீங்க ரெடி பண்ணீங்க, எத்தனை டாய்லெட் ரெடி பண்ணி அவங்க கேட்கறாங்க. இந்த கேள்விகளுக்கு நீங்க பதில் சொல்லுங்க. நம்ம தமிழக அரசாங்கத்தை நம்ம நோக்கி கேட்கிறோம்.
அதே மாதிரி வந்து நம்ம சென்னையை பத்தி பேசணும். சென்னை வந்து இந்த மாதிரியான ஈவெண்ட்ஸுக்கு தகுதியான ஒரு நகரமா அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் வந்து மெரினால வந்து மெரினா பழைய மாதிரி இல்லை, இன்னும் வந்து கன்ஜஸ்டடா மாறி இருக்கு. மெட்ரோ மாதிரியான வேலைகள் நடக்குது. சென்னையில் நம்ம எங்க போனாலுமே வந்து அதை நம்ம ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி வந்து முதலமைச்சர் வர்றாரு, அமைச்சர்கள் வர்றாங்க, ஹை புரோட்டோகால்ல இருக்கிற ஆஃபீஸர்ஸ் வர்றாங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கான புரோட்டோகாலையும் நம்ம பார்த்து தான் ஆகணும். எவ்வளவு கூட்டம் இருந்தாலும் இப்போ விமானப்படை அதிகாரிகள் வர்றாங்கன்னா அவங்களுக்கு ஒரு புரோட்டோகால் இருக்கு. நேற்று வந்து நான் அந்த ஈவெண்ட்டுக்கு போகும்போது கிண்டி தாண்டி, கிண்டியில இருந்தே இல்லை கிண்டிக்கு முன்னாடி இருந்தே ஒரு பைலட் வேன் வந்து போய்கிட்டே இருக்கு. நான் வந்து அவங்க டிராஃபிக் கிளியர் பண்றாங்கன்னு பார்த்தா அப்புறம் தான் தெரியுது அவங்க ஏர்ஃபோர்ஸ் அதிகாரிகளை வந்து கூட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த பஸ்ஸுக்கான பைலட் வாகனம் வந்து. ஸோ அப்படியான ஒரு புரோட்டோகால்ஸை நம்ம ஃபாலோ பண்ண வேண்டி இருக்கிற சூழல்ல சென்னை இப்போ இருக்கிற கன்ஜஷன்ல இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம ஃபியூச்சர்ல நடத்துறது நல்லதா, அவாய்ட் பண்றது நல்லதா?
இது சென்னையில இந்த வருஷம் நடந்திருக்கு. இன்னும் சொல்ல போனா 2003க்கு பிறகு இப்ப நடந்திருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. இதற்கு பிறகு இந்த 20 வருஷம் கேப்ல வந்து எல்லா மெட்ரோ சிட்டிஸுமே நடந்திருக்கும். ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு சிட்டியை சூஸ் பண்ணி இந்த வருஷம் சூஸ் பண்ண சில பேர் நம்மளோட டிஃபென்ஸ் காரிடர் இருக்கு, அதனால இங்க சூஸ் பண்ணிருக்கோம்னு சொல்லி சொல்றாங்க. இது அடிக்கடி நடத்தணும்னு இது டிபேட்ஸ்ல பேசுறவங்க எல்லாம் பேசினாங்க. ஆனா மெட்ரோ சிட்டிஸ்ல இருக்கிற சிக்கல்கள் எல்லா, இப்போ நீங்க இதை விட பெங்களூர்ல அதிகமான சிக்கல்கள் இருக்கு, ஹைதராபாத்ல சிக்கல்கள் இருக்கு, மெட்ரோ சிட்டின்னு சொன்ன எல்லா இடங்களும் சிக்கல்கள் இருக்கு. ஆனா அந்த எந்த ஒரு இடத்துலயும் அங்கேயும் வந்து நெரிசல் ஆயிருக்கலாம், இல்ல வந்து மக்களுக்கு அசௌகரியங்கள் ஏற்பட்டிருக்கலாம். ஆனா யாரும் சாகல. இங்கதான் வந்து தமிழ்நாடு ரொம்ப சிறப்பா கையாளுவோம், அட்மினிஸ்ட்ரேஷன் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்ற தமிழ்நாட்டில் தான் 5 பேர் இன்னைக்கு இறந்து போயிருக்காங்க, இவ்வளவு பேர் ஹாஸ்பிட்டல் இருக்காங்கன்னு சொல்லும் பொழுது நம்ம வந்து இதை இல்ல இல்ல சென்னையில இனிமேல் நடத்த முடியாது அப்படின்னு சொல்வதுன்னு கேட்டீங்கன்னா அப்ப நீங்க அப்ப எதை செய்வீங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழுந்துரும். அப்ப மெட்ரோ சிட்டின்னு நீங்க எது சொல்றீங்க? நீங்க ஒட்டுமொத்தமாக ஒரு தொலைநோக்கு பார்வைக்கு சென்னையோடைய பாப்புலேஷனை குறைக்கணுமா? நீங்க வந்து சென்னைக்கே எல்லாரும் குவிஞ்சிட்டு இருக்காங்களே அது செய்யணுமா? இங்க நீராதார பிரச்சனைகள் இருக்கு, இங்க வந்து இடத்துக்கான பிரச்சனைகள் இருக்குன்னா அது ஒரு பெரிய விவாதம், அது செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஆனா ஒரு ஈவெண்ட்டை ஒரு நம்ம எதுவுமே செய்யக்கூடாதா, நம்ம வந்து இத்தனை பேர் கூடுவாங்க அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு நம்ம கூடவே கூடாதான்னா அப்ப ஒரு சிட்டிங்கிறதுக்கான ஒரு அழகு என்ன, ஒரு கேள்வி என்னங்கிறது இருக்கு இல்லையா? இப்ப நாளைக்கு பீச்ல சென்னைக்குன்னு சில அழகுகள் இருக்கு, பீச் இருக்கு, அதை வந்து பார்க்கறதுக்கு எவ்வளவு பேர் வரதான் போறாங்க, நாளைக்கு என்ன நாள் ஈவெண்ட் நடந்துட்டே தான் இருக்கும், ஃபுட் ஃபெஸ்டிவல் நடக்கும், என்னமோ நடந்துட்டே தான் இருக்கும். இந்த சிட்டியில இருக்கிற பாப்புலேஷன் அதிகமாயிட்டே தான் போகுது. அப்போ அதை நம்ம ஹேண்டில் பண்றதுக்கு நம்ம தயார்படுத்திக்கணுமே தவிர இல்ல இல்லைங்க நான் வந்து அதெல்லாம் ஹேண்டில் பண்ண முடியாது எங்களால. நீங்க கூட்டம் அதிகமான அறிவுறுத்தல்கள் கொடுக்கலாம், நீங்க வேற மாதிரியான மாற்று ஏற்பாடுகள் என்ன பண்ணலாம், இல்ல வீட்டுல உட்காந்து பாருங்கன்னு அறிவுறுத்தல் கொடுக்கலாம். ஆனா ஒட்டுமொத்தமாக இந்த ஈவெண்ட்டே நடத்த முடியாத அளவிற்கு தகுதி இல்லாத ஒரு நகரம் அப்படின்னு நான் நிச்சயமா ஒத்துக்க மாட்டேன்.
இது எனக்கு இன்னொரு சந்தேகம் வந்து, ஒரு 15 லட்சம் பேர் வர்றாங்க, அத்தனை பேர்த்துக்கு வந்து முதல்ல வந்து தண்ணீர் இந்த மாதிரியான விஷயங்களை அரேஞ்ச் பண்ணிட முடியுமா? இல்லை அரேஞ்ச் பண்ணா அவங்கள்ட்ட எப்படி போய் கொடுக்கறது? இந்த மாதிரியான விஷயங்கள் முதல்ல இதெல்லாம் நம்ம பண்றதுக்கான சாத்தியக்கூறுகள் நமக்கு இருக்கா? ஒரு அரசாங்கமா ஒரு செட்டப்பா வந்து நமக்கு அந்த சாத்தியக்கூறுகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அது பீச் மாதிரியான ஒரு ஓப்பன் ஸ்பேஸ்.
இல்ல இல்ல இல்ல, நான் என்ன சொல்றேன், நீங்க எப்படி சப்ளை பண்ணிருக்க முடியும்னு நான் சொல்றேன். நீங்க வாட்டர் can நிச்சயமாக எல்லா இடங்களையும் வச்சிருக்கலாம். நீங்க நிறைய மக்கள் வந்து அந்த கட்டையெல்லாம் போட்டு தான் நிப்பாட்டி இருந்தாங்க, எல்லா இடங்களையும் இருந்துச்சு. வாட்டர் கேன்ஸ் வச்சிருக்கலாம், பானை வச்சிருக்கலாம். கண்டிப்பா சூடாக தான் இருக்கும் தண்ணி, தண்ணி சூடாக மாறணும்னு சொல்ல முடியாது. ஆனா அந்தந்த இடங்களை வச்சிருக்கலாம். அதை திரும்ப ரீசப்ளை பண்றதுக்கு மாநகராட்சியில் இருக்கிற ஊழியர்களை மறுபடியும் மறுபடியும் பயன்படுத்திருக்கலாம். நீங்க வாட்டர் என்ன சொல்றது, தண்ணி லாரிகளை கொண்டு வந்து வச்சிருக்கலாம். நல்ல தண்ணி குடிக்கிற தண்ணி லாரிகளை வச்சிருக்கலாம். ஏன்னா இப்ப நீங்க கழிவறைகள் பயன்படுத்த போறீங்கன்னா அதற்கும் தண்ணீர் தேவைப்படதான் போகின்றது. நீங்க அதான் சொல்றேன்ல, நீங்க இவ்வளவு பேர் வர போறாங்க, இந்தந்த பாயிண்ட்ல தண்ணி, நீங்க இந்தந்த பாயிண்ட்ல பார்க்கிங் பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னீங்கல்ல, இந்த பாயிண்ட்ல தண்ணீர் இருக்கு நம்ம தான் சொன்னோமா, இந்த இடத்துல தண்ணி இன்ஸ்டால் பண்ணிருக்கோம், நீங்க அதை குடிச்சுக்கலாம் அப்படிங்கிற சொன்னோமா? சொல்லவே இல்லை. இல்ல நீங்க எல்லாருமே வாட்டர் பாட்டில் கொண்டு வந்திருக்காங்க, இன்னைக்கு எவ்வளவு குப்பைகள் ஆள்றாங்கன்னு பார்த்துட்டு தான் இருக்கும். இந்த இடத்துல வந்து நீ தண்ணி பிடிச்சிட்டு போலாம், அட்லீஸ்ட் இந்த நீங்க தண்ணி பிடிச்சுக்கலாம், நீங்க லைன்ல இருந்து பிடிச்சுங்க அப்படியே சொல்லிருக்கலாம். அந்த மாதிரி எந்த ஏற்பாடுகளுமே செய்யலையே. நம்ம ஏற்பாடுகள்லாம் செஞ்சுட்டு அதுல சில குறைபாடுகள் இருக்குங்க. நாங்க வந்து ஒரு 10 லட்சம் லிட்டர் தண்ணீர் சப்ளை பண்ணோம், அதுல வந்து ஒரு 5 லிட்டர் வந்து இன்னும் தேவைப்படுச்சு, அதிகமாங்கிறது வேற. தண்ணீரே இல்லைங்கிறது மக்களோட கம்ப்ளைண்டா இருக்கு. நாங்க கையில இருந்து கொண்டு வந்தது, நாங்க வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்தது, கடையில வாங்கினதை தாண்டி எங்களால தண்ணி குடிக்க முடியல, நாங்க வந்து கம்ப்ளைண்ட் டீஹைட்ரேட் ஆயிடும், நடந்து போயிட்டு இருக்கும்போதே மக்கள் வந்து மயங்கி விழுறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, அப்போ நம்ம செய்ய வேண்டிய விஷயங்களை செய்யவே இல்லைங்கிறதா நீங்க பார்வையா இருக்கு.
ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இப்போ க்ரௌடு வந்து நம்ம ஹேண்டில் பண்ணி தான் ஆகணும். ஈவன் வந்து நம்ம கான்செர்ட் மாதிரியான விஷயங்கள்லேயே வந்து பண்ணோம்னாலே வந்து மக்கள் கூட்டமாக போகிறதுனால டீஹைட்ரேட் ஆகுறது, டிராஃபிக் ஆகுறதெல்லாம் நடக்க தான் செய்யும். சென்னை வந்து இப்போ அதிகமாக கான்சர்ட்ஸ்லாம் நடக்கிற ஒரு சிட்டியாக மாறிடுச்சு. அப்படிங்கும்போது ஒரு க்ரௌட் ஹேண்ட்லிங்கில் சென்னை என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, நீங்க ஒண்ணும் கிடையாது. இப்போ நீங்க இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ் எவ்வளவோ பண்ணிட்டு தான் இருக்கும். நீங்க இதற்காக உட்கார்ந்து நீங்க எல்லா டிபார்ட்மெண்ட்ஸையும் கோஆர்டினேட் பண்ணி ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துல ஒருத்தர் ஹெட்டா இருந்து நீங்க கோஆர்டினேட் பண்ணீங்கன்னா நிச்சயமாக பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கும். உங்க ஒவ்வொருத்தருக்குமான வேலைகள் என்ன, மருத்துவத்துறைக்கான வேலைகள் என்ன, போக்குவரத்துறைக்கான வேலைகள் என்ன, எவ்வளவு போலீஸை டிப்ளாய் பண்ண போறீங்க. சென்னையில தான் ஈவெண்ட் நடக்குது. அந்த நாள் நேற்று வந்து வேற எந்த மாவட்டங்களையும் பெரிய நிகழ்வுகள்லாம் கிடையாது. இப்போ வெளி மாவட்டங்கள்ல இருந்து காவல்துறை நம்ம அழைக்க வேண்டிய அவசியம் இருக்கா? வெளி மாவட்டங்கள்ல இருந்து மாநகராட்சி ஊழியர்களையோ நகராட்சி ஊழியர்களையோ அழைக்க வேண்டிய அவசியம் இருக்கா? அதிகமான பேருந்துகளை நமக்கு விட வேண்டிய அவசியம் இருக்கா? சதன் ரயில்வேக்கு லெட்டர் எழுதி நீங்க வந்து நிறைய ட்ரெயின்ஸ் இன்க்ரீஸ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கா? மெட்ரோ ட்ரெயின்ஸ் வந்து டே ஃபுல்லா எவ்வளவு தூரம் எவ்வளவு கம்மியான நேரத்துல ஃப்ரீக்வன்சில கொடுக்க முடியுமோ அதற்கான தேவைகள் இருக்கு அப்படின்னு நீங்க எல்லாமே உட்கார்ந்து இந்த 10 லட்சம் பேர் வரப்போறாங்க, இதுக்கான திட்டமிடுதல் என்னன்னு சொல்லி பேசுனீங்கன்னா கண்டிப்பா நடந்திருக்கும். நான் என்ன சொல்றேன்னா, அந்த மீட்டிங்கே நடக்கல, இல்ல அந்த மீட்டிங் நடக்கும் போது யாரும் பெருசா அதை எடுத்துக்கல அப்படிங்கிறத நான் பார்க்கின்றேன். இது சென்னையால முடியாதது, தமிழ்நாட்டால முடியாதுன்னு கண்டிப்பா கிடையாது, நிச்சயமாக முடியும். ஆனால் அதை செய்ய வேண்டியவர்கள் அதற்கு போதிய கவனம் செலுத்தினார்களா என்று கேட்டால் நான் இல்லைன்னு சொல்றேன்.
பார்க்கலாம் சார். இனி அடுத்தடுத்த நிகழ்வுகளை அவங்க எப்படி ஹேண்டில் பண்றாங்க, இந்த மாதிரியான அசம்பாவிதங்களை தடுக்கிறதுக்கான முயற்சியில் என்ன எடுக்கப்படுது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். உங்களுடைய நினைவு கருத்து பேருக்கு மிக்க நன்றி.
வந்தாச்சு வந்தாச்சு தீபாவளி, நம்ம சென்னை சில்க்ஸின் தீபாவளி.
எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட தி சென்னை சில்க்ஸ் ஆடைகளுடன் let the celebrations begin.